Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
savuku shankar அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு நேற்று. இந்த நிலையில அவர் தொடர்பான ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. trichy surya அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கருக்கும் அந்த ஆடியோவில் தொடர்புடைய அந்த எஸ்பிக்கும் என்ன தொடர்பு, என்ன ஆடியோ அது?
அதாவது அவருக்கு வந்து பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இப்போ தான் சொன்னாங்க. அந்த பெயில் கொடுக்கலாம்னு சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ளே இப்படி ஒரு ஆடியோ வந்து trichy surya வந்து வெளியிட்டிருக்காரு. trichy surya யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் வந்து திமுகவினுடைய திருச்சி சிவாவினுடைய மகன். ஆனால் அவர் வந்து திமுகவில் இல்லை, அவர் பாஜகவில் annamalai கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார். annamalai விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக பல ஆடியோக்களை அவர் வெளியிட்டுக்கிட்டே இருக்காரு, பல ஆதாரங்களை வெளியிட்டு இருக்காரு. அதனுடைய ஒரு முக்கியமான ஆடியோவாக இந்த ஆடியோ இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த ஆடியோவில் பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண் எஸ்பி லாவண்யான்னு சொல்கிறாங்க. இந்த பெண் எஸ்பியினுடைய கணவர் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் பாஜகவில் ஓபிசி அணியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆடியோ வந்து உண்மையிலேயே சவுக்கு சங்கருக்கும் லாவண்யா அவர்களுக்கும் இடையில நடந்திருந்துச்சுன்னா இது உண்மையா? அதாவது இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வந்து இதுக்கு போயிருக்கு, அதாவது அதனுடைய உண்மைத்தன்மையை பரிசோதனைக்கிறதுக்காக போயிருக்கு. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த உரையாடல் வந்து யாராருக்கு இடையில நடந்திருக்குன்னா ஒரு எஸ்பிக்கும் இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய சவுக்கு சங்கர், யூடியூபர்னு சொல்லக்கூடிய ஒரு சவுக்கு சங்கர், இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில தான் நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் ரொம்ப மோசமாக அரகண்டாக ஒரு எஸ்பிகிட்ட பேசுகிறார். அதில் அவர் யார் குறித்து பேசுகிறார் அப்படின்னா அரவிந்த் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவர் டிரான்ஸ்ஃபர் மாறினதை பற்றி பேச்சு நடக்குது. அதாவது வழக்கமாக சவுக்கு சங்கர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு சோர்ஸ் இருக்குது, எனக்கு சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அந்த சோர்ஸ் தான் இந்த போலீஸ் உயரதிகாரி அரவிந்தா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கு. அந்த அரவிந்த் குறித்து சில விஷயங்களை இந்த லாவண்யா வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து மேல் இடத்துக்கு சொல்லியிருக்காங்களா, இல்லை அதனால் இவர் ஃபோன் பண்ணி லாவண்யா அவர்கள்ட்ட வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறார். ஒரு எஸ்பிகிட்ட பேசுகிற மாதிரியே தெரில. நீங்கள் வந்து யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு சவுக்கு சங்கர் பேசுகிறார் பார்த்தீங்களா, அவன் எனக்கு தெரியும், அந்த இவன் எனக்கு தெரியும், இனி இது பெரியதா அப்படின்னு அதே தோணியில் ஒரு போலீஸ் எஸ்பிகிட்ட பேசுகிறாங்க. ஒரு ஐபிஎஸ் கேடட். நீங்கள் எஸ்பி லெவலுக்கு வரணும், நீங்கள் ஐபிஎஸ் இருக்கணும். ஒன்றும் இல்லை டிஎஸ்பியை பாஸ் பண்ணி ப்ரொமோட் ஆகி நீங்கள் வந்து ஐபிஎஸ் கேடட்டுக்கு வரணும். ஒரு மாவட்டத்தினுடைய தலைமை கண்காணிப்பாளர் அவங்கள்ட்ட இவ்வளோ ரக்கடாக பேசுகிறாரு, எப்படி வந்து அரவிந்த் குறித்து பேசுகிறான்னு பேசுகிறாரு. அதில் அந்த எஸ்பி பேசுனதான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப நல்ல ஆட்கள், எதாக இருந்தாலும் உண்மை உண்மையாக பேசக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஆளும் கட்சியால் இன்றைக்கி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய இந்த சவுக்கு சங்கர் மேலே பல வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இப்போ கோர்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது பெயில் குறித்து நேற்று வந்து உச்சநீதிமன்றம் சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த ஆடியோ அப்படிங்கிறது ஒரு லென்த்தியான ஆடியோ, கட் பண்ணி கட் பண்ணி இடையில ஒரு பீஸ் மட்டும்தான் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆடியோவாக ஒரு ஒரு டீட்டெயிலான டிஸ்கஷன் உள்ள ஒரு ஆடியோவாக தான் இருந்திருக்கணும். அதில் குறிப்பிட்ட போர்ஷன்ஸை மட்டும் வெட்டி வெளிவிட்ட மாதிரி இருக்குது. அதில் வந்திருக்கக்கூடிய பேர் ரெண்டு பேர், ஒன்று அரவிந்த் அப்படிங்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி, இன்னொன்று அனிதா அப்படிங்கக்கூடிய ஒரு ஏடிஎஸ்பி.
இந்த அனிதா அப்படிங்கக்கூடிய ஏடிஎஸ்பி பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வேலுமணிக்கு ரொம்ப க்ளோஸ். அவங்களுக்கு பினாமி மாதிரி செயல்படுறாங்க. அவங்கள பற்றி எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் வந்து நம்பலன்னா அவங்கள வந்து அப்ரோச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஏடிஎஸ்பி அனிதா குறித்தும் அந்த அம்மா பேசுகிறாங்க. அதே மாதிரி அரவிந்த் அப்படிங்கிற போலீஸ் அதிகாரிகள் குறித்தும் பேசுகிறாங்க. அப்போது தொடர்ச்சியாக சவுக்கு சொல்லிட்டே இருக்கார் இல்லையா, எனக்கு சோர்ஸ் இருக்குது, எனக்கு சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் இல்லையா. அந்த சோர்ஸ் அப்படிங்கிறது இது மாதிரியான காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இந்த ஆடியோவினூடாக நமக்கு தெரிய வருது. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயத்த ஒரு யூடியூபர், அது வெறும் யூடியூபர் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப்பை பயன்படுத்தி ஊடகத்தை பயன்படுத்தி ஒரு சில அடியாள் வேலையை அவர் பார்க்குறாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் பேர் இருக்கக்கூடிய சொத்தாக இருக்கட்டும், இல்லை அவர் வந்து அவங்க பத்திரிகையாளர்கள்ட்ட மேலே அவர் வாங்கின ப்ராப்பர்ட்டிகளாக இருக்கட்டும், பல ஆதாரங்கள் வெளியே வந்திருக்கு. அப்போ இது மாதிரியான யூடியூப் உரையாடல்கள் வெளியே இருந்து போலீஸ்காரங்கள்ட்ட வாங்கக்கூடிய சோர்ஸை வச்சு வெளியே சில மிரட்டல் வேலைகளாக செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதான் ஆதாரம் நிறைய இருக்குது. ஸோ அப்போது போலீஸ் மட்டத்தில் அவருக்கு உயரதிகாரிகள் மட்டத்தில் இவ்வளோ பெரிய செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறதான் இந்த ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணுது. குறிப்பாக அவருக்கு அரவிந்த் அப்படிங்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரி வந்து தொடர்ச்சியாக பல தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு முக்கியமான நபர். அந்த நபர் வந்து இவர் தான் அப்படின்னு அரசு ஃபைண்ட் அவுட் பண்ணி அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் உரையாடலில் இருக்குது. அது மாதிரி பல பேர்த்த வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கத்தான் செய்யும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும். இப்போ நீங்கள் சென்ட்ரலில் மோடி அரசாங்கம் இருக்குது, அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் கேரடை சார்ந்த ஒரு பெரிய குரூப் ஆஃப் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு வந்து டெல்லியில் உட்கார வச்சுருக்காங்க. ஒரு பெரிய டீமை கொண்டு வந்து டெல்லியில் உட்கார வச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்காக குஜராத்தில் ஐஏஎஸ்ஆ இருந்த ஒருத்தரை ரிட்டையர்ட் ஆக்கி கொண்டு வந்து குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கான வேலையை பார்த்து யோகியோட சண்டை வந்து அதுக்கு பிறகு இப்போ அவரை கேபினெட் அமைச்சராக உட்கார வச்சிருக்காங்க. உத்தரப்பிரதேசனுடைய கவர்னராக இருக்கிறது யாரு பார்த்தீங்கன்னா குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், பாஜக சார்ந்த முன்னாள் முதலமைச்சர், அவங்களை கொண்டு வந்து உத்தரப்பிரதேசனுடைய கவர்னராக உட்கார வச்சு உத்தரப்பிரதேசங்கிற மாநிலத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள மோடி வச்சிருக்காரு. அப்போ இது வந்து பொலிட்டிக்கல் சினாரியோ. நீங்கள் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸு இல்லை வந்து நீங்கள் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி, இது மாதிரி பல முக்கியமான இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு நெருங்கிய ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இப்போ இது வந்து வழக்கமாக எல்லா அரசாங்கங்களுமே பண்ணும். தனக்கு சாதகமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளையே தனக்கு ஆர்கனைஸ் பண்ணிக்கும். இப்போ தமிழ்நாட்டிலே அது நடந்திருக்கும். அது எல்லா கட்சியும் இப்போ டிஎம்கே வந்தாங்கன்னா அவங்க ஒரு செட் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் கையில் எடுத்துக்குவாங்க. ஏடிஎம்கே வந்துச்சுன்னா அவங்க ஒரு செட் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் வந்து செக்ரட்டரியேட்டை நோக்கி கொண்டுக்குவாங்க. இப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக அரசு நடந்துக்கிட்டு இருந்தப்போ பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து செக்ரட்டரியேட்டை ஆக்கிரமிச்சாங்க. அதில் குறிப்பாக எஸ்வி சேகரோட அண்ணி வந்து சீஃப் செக்ரட்டரியாகவே இருந்தாங்க. அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய ஒரு கோட்டையாகவே மாற்றப்பட்டுச்சு. பாஜக சார்பாக இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து நீக்கினாங்க. அவங்க மேலே வந்து ஒரு ரைடெல்லாம் விட்டு சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸுக்குள்ளே போகிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அது கடந்த கால வரலாறு. ஸோ இப்போ எல்லா ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது ஒரு கட்சி வந்து தனக்கு சாதகமான ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை கொண்டு வரதுங்கிறது வழக்கமான விஷயம்தான். பட் ஆனால் இந்த சினாரியோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திமுக தனக்கு சாதகமான ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்டு வந்து வச்சாலும் பெரும்பாலான உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது ஐபிஎஸ் கேடரில் இருக்கக்கூடிய வட இந்தியாவை சார்ந்த அதிகாரிகள் annamalai க்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக திருச்சி சிவா என்ன சொல்றாரு அப்படின்னா, 65% ஆஃப் ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து நிறையா விஷயங்களை வந்து annamalai க்கு நேரடியாக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுடைய 4 கோடி பணம் வந்து தாம்பரத்தில் மாட்டினதே போலீஸ் கரெக்டாக போய் பிடிச்சதே annamalai சொல்லி தான் பிடிச்சாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வட இந்தியாவை சார்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து annamalai யோட நெருக்கமாக இருக்கிறதுனால பல உரையாடல்கள் வந்து அவங்களுக்கு இடையில நடக்குது அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருக்கும் இந்த எஸ்பி லாவண்யான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இடையில நடந்த இந்த உரையாடல் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த உரையாடலை கண்டிப்பாக பாஜகவை சார்ந்த annamalai தான் trichy surya மூலியமா அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துருக்கணும். ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே அதிகமாக இந்த ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணி அதை வச்சு மிரட்டி அதை வச்சு எல்லாத்தையும் கார்னர் பண்ணுறது அப்படிங்கிறது பாஜகக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து ராகவன் வீடியோலேருந்து ஒன்று ஒன்றா பல ஆடியோக்கள் இருக்குது. இந்த குறிப்பாக சில யூடியூபர்களை வச்சு வேவு பார்க்கப்பட்டு அந்த வீடியோக்கெல்லாம் நிறைய வெளியே வந்து பெரிய சர்ச்சையெல்லாம் கிரியேட் பண்ணது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே இந்த annamalai டீம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு உள்ளே இருக்கவங்களே பேசுகிறாங்க. பாஜகவுக்கு உள்ளே என்ன பிரச்சனை போகிறதுனா, annamalai ஒரு போலீஸ்காரர் மாதிரியே தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து கேமரா செட் பண்ணுறது, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறது, இதை வச்சு எல்லாத்தையும் மிரட்டுறது, இது மாதிரியான வேலைகள் நிறையா பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு கையாளா சூர்யா இருந்தாரா? ஏன்னா இந்த ஒவ்வொரு ஆடியோவாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழ் கட்சியை சார்ந்த இடும்பவன கார்த்திகனுடைய ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணிருக்காரு. ரொம்ப அநாகரிகமானது. அதாவது ஒரு பெண்ணோட அவர் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு உரையாடல் நடந்துட்டுருக்கு. அந்த உரையாடலை ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை யார் ரெக்கார்ட் பண்ணுவாங்க? ஒன்றும் அது இடும்பவன கார்த்திக் பண்ணியிருக்கணும், இல்லை அந்த பெண் பண்ணியிருக்கணும். இப்போ இவங்க ரெண்டு பேருமே பண்ணலை, தனிப்பட்ட உரையாடல் அப்படிங்கும்போது இதை ஒட்டு கேட்கக்கூடிய யாரோ ஒரு நபர் பண்ணியிருக்கலாம். இப்போ இதே சினாரியோ தான் இங்கேயும் வருது. சவுக்கு இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும், இல்லை அந்த எஸ்பி லாவண்யா ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். இவங்க ரெண்டு பேருமே ரெக்கார்ட் பண்ணலை அப்படின்னா இடையில இருந்து ஏதோ ஒரு இன்டெலிஜென்ஸ் இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, உளவுத்துறை இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உரையாடல் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இது வந்து திமுக அரசு வந்ததுக்கு பிறகுதானா, இல்லை திமுக அரசு வர்றதுக்கு முன்னாடியா? ஏன்னா அதிமுகவினுடைய வேலுமணி குறித்து சில உரையாடல் இது நடக்குது. வேலுமணி குறித்தும் அந்த அனிதா அப்படிங்கிற ஏடிஎஸ்பி குறித்தும் சில உரையாடல் நடக்குது. வேலுமணி அவர்களுக்கான எல்லா வேலைகளும் செய்யக்கூடிய அந்த ஏடிஎஸ்பி தான் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. இப்போ இது வந்து திமுக அரசு வர்றதுக்கு முன்னாடியே நடந்திருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெக்கார்ட் பண்ண ஆடியோவாக இருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அந்த ஆடியோ இப்போ வெளியே வந்திருக்கலாம். இதில் ரொம்ப குறிப்பான விஷயம் என்னென்னா, போன தேர்தல் அப்போ, அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலுக்கு முழுக்க முழுக்க அதிமுகவுக்காக டிஜிட்டல் மீடியாவில் செயல்பட்டது savuku shankar அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வெளிப்படையாகவே அது சொல்லிக்கிட்டாரு. எல்லா கட்சிக்காகவும் எடப்பாடி அவர்களுக்காகவும் தொடர்ச்சியாக savuku shankar நிறையா வீடியோக்களை போட்டார், ஆடியோக்களை போட்டார், நிறையா பேசினார், அது தெரிஞ்சு. ஸோ அப்போ இந்த ஆடியோ அப்படிங்கிறது இந்த ரெண்டு நபர்களுக்கு இடையில் நடந்த இந்த உரையாடல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக தான் திருச்சி சூர்யாவுக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை trichy surya இன்னைக்கு வந்து லீக் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போது இதில் நமக்கு இந்த ஒட்டுமொத்தமாக அந்த ஆடியோவை மையமாக வச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் பாஜக இருக்கக்கூடிய annamalai யோட ஒரு தொடர்பில் இருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இது ஆரோக்கியமான விஷயமா அப்படின்னா அது ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இந்த காவல்துறை இருக்கக்கூடிய அந்த நட்போ இந்த உரையாடலையோ இது பாசிட்டிவாக பயன்படுத்தப்படுதா அப்படின்னா கிடையாது. தன் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை ஓரங்கட்டுவதற்காகவும் பழிவாங்குவதற்காகவும் அவங்களை அடக்கி ஒடுக்குவதற்காகவும் இந்த ஆடியோ ரெக்கார்டு வீடியோ ரெக்கார்டுகளை வந்து annamalai பயன்படுத்துறாரு. அதில் trichy surya நிறைய இன்வால்வ்டு, அவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படிங்கிறாரு. ஒன்னொன்னா அவர் ரிலீஸ் பண்ண போறாங்கிறார். ஏற்கனவே சில வீடியோக்களை ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணார். அதில் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சி எல்லாம் சார்ந்துச்சு. இப்போ அடுத்தடுத்து ரிலீஸ் பண்ண போறாரு. அதில் நிறையா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கேசவ விநாயகம், அதாவது பாஜகவினுடைய முக்கியமான அமைப்பாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் குறித்து என்கிட்ட நிறையா விஷயம் இருக்குது. அதாவது பாலியல் ரீதியான விஷயங்கள்லாம் என்கிட்ட இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தராக பட்டியல் பேராக சொல்கிறார். இது எல்லாமே நான் ஃபியூச்சரில் ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறார். ஸோ இப்போ இவ்வளோ காலம் வந்து திமுக பற்றி அவர் பேசும்போது அதை வந்து என்ஜாய் பண்ணாங்க. இப்போ அவர் பாஜகவை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து சங்கிகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, காவல்துறை அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்தினுடைய இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை. பாஜக மத்தியில் ஆட்சி செய்து அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய மாநில கட்சியை சார்ந்த ஒரு நபர், அவர் ஒரு ஐபிஎஸ், தமிழ்நாடு கவர்னர் அவர் ஒரு ஐபிஎஸ், இவங்களை வச்சு இன்ஃபில்ட்ரேட் பண்ணி பல தகவல்களை வெளியே எடுத்து பல சிக்கல்களை உருவாக்கிட்டு இருக்காங்களா சட்ட ஒழுங்குக்கு அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு.
இந்த ஆடியோ ரிலீஸ் டைமில் வந்து savuku shankar அவருக்கு திரும்பியும் பெயில் வந்திருக்கு, பெயில் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க.
உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆமாம்,
இது வந்து அவருக்கு திரும்பியும் ரிவர்ஸ் ப்ராப்ளம் உருவாக்குமா, இல்லை இந்த பெயில் வந்து அங்கீகரிக்கப்படுமா?
இல்லை இந்த பெயில் கொடுக்கும்போதே உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வாதம் பண்ண தமிழ்நாடு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் பேசக்கூடியதுக்கு ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கள். இவர் வந்து போய் ஒரு விஷயத்தை பேசுகிறார் மீடியாவில், அவர் ஆதாரத்தோடு உண்மையை பேசினா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவர் ஆதாரமற்ற விஷயங்களை பேசுறது எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப தான் உச்சநீதிமன்றம் ஆமாம் நீங்கள் பேசுறதுக்கான ஆதாரத்தை உங்கள் கட்சி சார்பாக savuku shankar கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வியை தான் வந்து உச்சநீதிமன்றம் வச்சுருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, உச்சநீதிமன்றம் சவுக்கு சங்கருக்கு சாதகமாக தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஏன் இவருக்கு பெயில் கொடுக்கப்படலை, இவர் மேலே குண்டாஸ் போடப்பட்டிருக்கு, தனித்தனி வழக்குகளாக இருக்குது, தனித்தனி வழக்குகளில் இவருக்கு வந்து பெயில் கொடுத்துருந்தா எல்லா வழக்குலையுமே அவர் பெயிலை வாங்கிட்டு அவர் வெளியே வந்திருக்கலாம், அவர் வந்து பெயில் கொடுக்கப்படலை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் போலீஸ் உயரதிகாரிகளையும் உள்ள இருக்கக்கூடிய காவல்துறையில் பணியாற்றக்கூடிய சாதாரண நபர்களையும் ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. பாலியலாக அவங்க வந்து உயரதிகாரிகளோட அட்ஜஸ்ட் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து மேலிடத்துக்கே வர முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இது ரொம்ப அபத்தமாக இருக்குது. இந்த சினிமாவில் தான் இது வழக்கமாக சொல்லுவாங்க, ஒரு பெண் வந்து டைரக்டரோடையோ ப்ரொடியூசரோடையோ அட்ஜஸ்ட் பண்ணால் தான் அவங்க வந்து பெரிய நடிகையாக வர முடியும் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அது ஒரு மித்து மாதிரி தான் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. அதே மாதிரி காவல்துறைக்குள்ளே ஒரு ஒருத்தர் உயரதிகாரியாக வரணும் அப்படின்னா அவங்க வந்து இப்படியெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு பெண்கள் படித்து கல்வி கிடைச்சி ஒரு காவல்துறைக்குள்ள வந்து தைரியமாக நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை தான். அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் மேலே வரல. இதே கருத்தை தான் ஒரு பத்திரிகையாளருக்கு சொன்னார். யார்? பெண் பத்திரிகையாளர் சொன்னார். ஏற்கனவே s v sekar மாதிரியான ஆட்கள் பெண் பத்திரிகையாளர் குறித்து இது மாதிரி பேசினப்போ அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடந்துச்சு.
அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் பெரிய போராட்டத்தை நடத்தி அவர் பல ரகளையெல்லாம் நடந்துச்சு. அவர் மேலே அந்த வழக்கு கூட இருக்குது. அதுக்கு ஒரு மன்னிப்பெல்லாம் கூட கேட்டார். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, அதே மாதிரி தான் சவுக்கு சங்கரும் ஒரு பெண் பத்திரிகையாளர் குறித்து மிக மிக கொச்சையாக இருக்கார். அதுலேயும் வழக்கு பதியப்பட்டிருக்கு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்கு இல்லையா, அதில் நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் வந்துச்சு துவங்கும் போது. அந்த நடைமுறை சிக்கல் எல்லாம் பேசுறதை விட்டுவிட்டு அந்த நடைமுறை சிக்கல் வரும்போது ஏற்பட்ட அதிருப்தி இருக்குது பார்த்தீங்களான்னு. இப்போ பஸ் வந்திருக்காது, திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்காக மொத்த மக்களும் கூடியிருப்பாங்க. அது மாதிரி நடக்கும் வழக்கமாக. இப்போ நீங்கள் வந்து நார்மல் டேஸில் பஸ்ஸு போகிறதுங்கிறது வேற, ஆனால் தீபாவளி, பொங்கல் இது மாதிரியான முகூர்த்த நாள் அப்படிங்கும்போது அதுலேயும் குறிப்பாக ஒரு பண்டிகை நாளும் முகூர்த்த நாளும் சேர்ந்து வர்றது ரேர். அப்படி வரும்போது 1000 பேர் போகிற இடத்துல 1500 பேர் போவான். அப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரியான பஸ்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறதுல நடைமுறை சிக்கல் வந்துச்சு. அதை எதிர்த்து மக்கள் அதிருப்தி தெரிவித்தாங்க. அந்த அதிருப்தி எல்லாத்தையும் தவறான வழியில் டைவர்ட் பண்ணுற மாதிரி இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, அங்கே கிளாம்பாக்கத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய கடைகளை வந்து இன்னும் வாடகைக்கு விடப்படலை, டெண்டர் முறையாக நடக்கலை. ஏன்னா சேகர்பாபு அவர்களுக்கு வந்து போதிய கமிஷன் போய் சேரலை, இன்னும் சில மினிஸ்டர்ஸ்க்கும் அதிகாரிகளுக்கும் போதிய கமிஷன் அந்த கடையினூடாக போய் சேராதனால அந்த கடைகள் இன்னும் வந்து டெண்டர் விடப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணார். அந்த டாக்குமெண்ட்டே ஃபேக் அப்படின்னு அரசாங்க தரப்புல இருந்து அவங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை காமிச்சு கோர்ட்டில் வந்து வாதாடினாங்க. ஸோ அப்போது நீங்கள் ஒரு பொய்யான டாக்குமெண்ட்டை காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது கோர்ட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ப்ரூவ் ஆயிருக்கு. அப்போ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோசமான ஒரு விஷயம்தான். இது இல்லாமல் அவர் மேலே இந்த கைதுகள் நடவடிக்கையில் இருக்கும்போது அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாரு, அது வச்சிருந்தாரு, இது வச்சிருந்தாரு, அவர் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன நமக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த கிளாம்பாக்கம் விஷயமா இருக்கட்டும், அவர் பெண் காவல்துறை அதிகாரிகளை பற்றி தவறாக பேசுனதாக இருக்கட்டும், குறிப்பிட்ட பெண் பத்திரிகையாளரை மானபங்கப்படுத்தி பேசுனதாக இருக்கட்டும், இது எல்லாமே உண்மை. இதுக்காக தான் அவர் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கு. அவரை உச்சநீதிமன்றம் என்னவா அட்ரஸ் பண்ணதுன்னா, ஒரு யூடியூபரே நீங்கள் கைது பண்ணி உள்ளே வைக்கிற அளவுக்கு இது எவ்வளோ பெரிய சீரியஸா, அவரை குண்டாஸ் போடுற அளவுக்கு இவ்வளோ பெரிய சீரியஸான விஷயமா அப்படின்னு வந்து அவங்க ஒரு கேள்வி எழுப்புறாங்க. யாரும் உச்சநீதிமன்றம். ஏன் கீழமை நீதிமன்றம் சென்னை ஹைகோர்ட் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஏன் அவருக்கு வந்து பெயில் கொடுக்கல அப்படிங்கிறதா அவங்களோட கேள்வியாக இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இவருடைய வழக்கை எடுக்கவே வேண்டாம் அப்படிங்கிற ப்ரெஷர் உள்ளே இருக்கிற கருத்தும் யாரே பேசுகிறாங்கன்னா சவுக்கு சங்கருடைய லாயரே பேசுகிறாரு. அவர் தரப்புலேருந்து வாதாடக்கூடிய முக்கியமான வழக்கறிஞரே வந்து இல்லை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஸோ ஏன்னா அவர் அங்கே வந்து பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதெல்லாமே உச்சநீதிமன்றம் வந்து கருத்தில் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ மோசமான ஒரு நபர் கிடையாது, நீங்கள் பெயில் கொடுக்குறது எல்லாத்துக்குமான உரிமை தானே அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. இப்போ இதில் நமக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, 48 முறை உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ண செந்தில் பாலாஜிக்கு இன்னும் பெயில் கிடைக்கல. செந்தில் பாலாஜியின் மீதான வழக்கு என்ன, அவர் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காரா இல்லை என்னங்கிறது இது வரைக்கும் ஆதாரப்பூர்வமான ப்ரூஃப் ஆகி அது வந்து எதுவுமே ஒரு முடிவுக்கு வராமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அவருக்கு இன்னும் பெயில் கொடுக்கப்படலை. ஆனால் சவுக்கு சங்கருக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ஐஏ வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு நபருக்கு வந்து ஒரு 2-3 நபருக்கு வந்து கள்ள நோட்டு அடித்த வழக்கில் அவங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது பெயில் கொடுக்கறதுல நிறையா பார்ஷியாலிட்டி, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ சவுக்கு சங்கருக்கு இந்த 4 வழக்கு 5-6 வழக்கு இருக்குது. இதில் வந்து தனித்தனியாக வழக்குகளை பிரித்து அவர் மேலே குண்டாஸ் போட வேண்டிய தேவை கிடையாது. அவருக்கு வந்து பெயில் கொடுக்கலாம் அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவர் சொல்லும் போது அவங்க சொல்லியிருக்காங்க, இவர் பேசுறதுக்கு ஆதாரம் கொடுப்பாரா அப்படின்னு எதிர்த்தரப்பு கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் அஷூரன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் அஷூரன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சவுக்கு சங்கர் தரப்பு சொல்லுது. ஆனால் வெளியே வந்த சவுக்கு சங்கர் மறுபடியும் தொடர்ந்து யூடியூப்ல பேசும்போது அவர் பேசுறதுக்கான ஆதாரங்களை அவர் கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வருது. எனக்கு வந்து சோர்ஸ் சொன்னாங்க, இது இப்படி நடந்திருக்கு, அது அப்படி நடந்திருக்கு, அவர் சோர்ஸ் சொன்னார், இவர் சோர்ஸ் சொன்னார் அப்படிங்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையில் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு குறித்தோ இல்லை மற்ற கட்சிக்காரங்கள் குறித்தோ ஒரு ரூமரை கிளப்புறது அப்படிங்கிறது சமூகத்துக்கு வந்து ரொம்ப புறம்பானதாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் கிளாம்பாக்கம் விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இவர் தொடர்ச்சியாக அந்த யூடியூப்ல பேசின இந்த விஷயம் ஏற்கனவே அங்கிருந்து அதிருப்தியை ட்ரிம் பண்ணி அங்கே ஒரு போராட்டம் நடக்கிற மாதிரியான சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தான் உச்சநீதிமன்றத்தில் இது மாதிரியான கேள்விகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த கேள்விகளுக்கான பதிலையும் சவுக்கு சங்கர் தரப்புலேருந்து உத்தரவாதம் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து அப்படி அவதூறாக அவர் பேச மாட்டார் அப்படின்னு உத்தரவாதம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெளியே வந்தாருன்னா அவர் அவதூறாக பேசுவாரா இல்லையா அப்படிங்கிறது வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். ஏன்னா அவருடைய கடந்த கால ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, அவர் வந்து கைதாகி உள்ளே போனாலும் வெளியே வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் எடுத்து வச்சு இதுதான் ப்ரூஃப் அப்படின்னு பேசுவார். அந்த டாக்குமெண்ட்டில் உண்மைத்தன்மை இருக்கிற மாதிரி தெரில. அது டாஸ்மாக் குறித்து அப்படி இப்படின்னு பேசினார். ஆனால் எதுவுமே ப்ரூவ் ஆகலை. ஸோ அதனால் சவுக்கு சங்கரை மையமாக வச்சு சுற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த வழக்குகள், இதில் கிடைச்சிருக்கக்கூடிய பெயில் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ஒரு தற்காலிகமான ஒரு விஷயமா தான் இருக்கும். அதுவும் இதுவும் இன்டீரியம் பெயில் தான். ஸோ இந்த இன்டீரியம் பெயில் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமானதாக தான் இருக்கும். திருப்பியும் அவர் இங்கே வந்து ஏதாவது பேசும்போது அவருக்கு மற்ற வழக்கில் அவர் வந்து கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சீமான் இடம் வந்து சவுக்கு சங்கர் போய் சந்திச்சிருக்காரு, சேர்ந்து செயல்படுறதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அந்த சூழல்ல இன்பவனம் கார்த்திக் குறித்து ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. சவுக்கு சங்கர் இப்படி ஒரு ஆடியோவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சீமான் அவர்கள் சவுக்கு சங்கருக்குமான அந்த உறவு வந்து நீடிக்குமா?
ஏற்கனவே அந்த உறவு வந்தாலும் ஒன்றும் நல்ல உறவுலாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர் சாட்டை துரைமுருகன் வந்து தொடர்ச்சியாக வந்து சவுக்கு எதிராக வீடியோ போட்டு இந்த அவர் சிறைக்கு போகிறதுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அடித்து அடித்து போட்டுகிட்டே இருந்தார். அவர் போட்ட வீடியோக்களில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜி ஸ்கொயர் மாதிரியான கம்பெனிகள்கிட்ட அவங்கள பற்றியான சில டாக்குமெண்ட் இருக்குன்னு சொல்லி சில விஷயத்தை பேசி அவங்கள்ட்ட ஒரு பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கான ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறத அவங்க தொடர்ச்சியாக போட்டாங்க. அடிப்படையில் யூடியூபர் சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர் தனக்கு சில சோர்ஸ் வரலாம், தனக்கு சில ஆதாரங்கள் கிடைக்கலாம், தனக்கு சாதகமான உண்மையான தகவல்களை சில கிடைக்கலாம். அந்த உண்மையான தகவல்களை வைத்து சில தகவல்களை வெளியிட்டுட்டு பல தகவல்களை வச்சு மிரட்டி பல பேர்த்தவற்றை வந்து பண ஆதாயத்தை அடையிறதுக்கான வேலையை தான் அவர் பார்த்தார். அவர் பச்சையாக ஒரு புரோக்கர் அப்படிங்கிறது தான் பல பேர்த்தோடைய கருத்தாக இருக்குது. அவர் வந்து ஒரு யூடியூப் புரோக்கரு, தனக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரத்தை, தனக்கு கிடைக்கக்கூடிய மீடியா பாப்புலாரிட்டியை வச்சு மற்றவங்களை த்ரெட்டன் பண்ணி பணம் சம்பாதிக்கிற வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு அப்படிங்கிறது தான் கடந்த காலங்களில் நாம் தமிழனுடைய சாட்டை துரைமுருகனே நிறைய வீடியோ போட்டிருக்காரு. இது மாதிரி பல யூடியூப் சேனல்கள் நிறைய ஆதாரங்களை கொட்டி வெளியே கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூடியூப் புரோட்டஸ் மாதிரியான சேனல்கள் வந்து பல ஆதாரங்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போது இது எல்லாமே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய முரண்பாடு ஏற்கனவே உருவானது தான் நமக்கு சொல்ல வருது. ஏற்கனவே இந்த முரண்பாடு உருவாயிடுச்சு. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் ஒன்றும் அவருக்கு வந்து ஒரு ஃபேவரான டீம்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் ஒரு ஃபேவரான டீமு, இவர் வந்து அண்ணன் வந்து அவருக்கு ஆதரவாலாம் இவர் ஒரு நல்ல தம்பி அப்படின்லாம் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்ததுனால ஒரு மரியாதை விதமாக சந்திக்க போயிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சி அந்த சண்டை வந்து துவங்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் trichy surya அது வரைக்கும் பாஜகவில் இருந்தவர், பாஜக உட்காந்துட்டு இந்த அதிகார மட்டத்தெல்லாம் பயன்படுத்தி இந்த எஸ்பி ஏஎஸ்பி எல்லாம் பயன்படுத்தி பல ஆடியோக்களை வாங்கிட்டு இப்போ ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதில் சீமானையும் சேர்த்து அவர் டேமேஜ் பண்ணுறாரு. ஸோ அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சவுக்கு சங்கரையும் டேமேஜ் பண்ணுறாரு, இன்னொரு பக்கம் சீமானையும் டேமேஜ் பண்ணுறாரு, அது மட்டும் இல்லாமல் பாஜகவையும் சேர்ந்து டேமேஜ் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு கொலாட்ரல் டேமேஜை உருவாக்குறாரு. ஏற்கனவே இந்த கொலாட்ரல் டேமேஜை அவர் திமுக மேலே உருவாக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எல்லாத்து மேலே அவர் உருவாக்கிட்டு இருக்காரு. அவருடைய நோக்கம் வந்து ஒரு சித்தாந்த ரீதியாக அரசியல் பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு கட்சி பாரம்பரியமாக திமுக இருக்கீங்க, திமுக இருந்திருக்கலாம், பாரம்பரிய திமுக தனக்கு மதிப்பு இல்லை, தனக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தன்னை ஓரம் கட்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் bjp க்கு போனார். அவர் இந்துத்துவ சித்தாந்தத்தை ஏற்றலாம் bjp க்கு போல. அவர் மிகப்பெரிய திராவிட இயக்க கொள்கையை ஏற்றுக்கிட்டும் அவர் வந்து திமுக இல்லை, ஒரு சாதாரண ஆளாக தான் இருந்தார். அவங்க அப்பா மாதிரி கிடையாது. அவர் ஒரு கிரேட் ஒரு பார்லிமெண்டேரியன். யார்? திருச்சி சிவா அப்படிங்கிறவர். அவருடைய பாராளுமன்ற உரைகள், பாராளுமன்ற விவாதங்கள் வரலாற்று சிறப்பு மிக்கது, ரொம்ப முக்கியமானது. ஆனால் இவரு அப்படி கிடையாது. இவருக்கு எந்த சித்தாந்தமே கிடையாது. இவர் bjp யில் போய் சேரும்போது திமுக திட்டுவார், bjp யிலேருந்து வெளியே வந்தால் bjp திட்டுவார், இப்படி மாற்றி மாற்றி திட்டிட்டு இருப்பார். நாளைக்கு அவர் போய் வேற ஒரு கட்சியில் சேராருன்னு வச்சுங்களேன், இப்போ காங்கிரஸ்லேயே போய் சேர்றாரு அப்படின்னா மற்ற எல்லா கட்சியும் திட்டிட்டு இருப்பார். ஸோ அதனால அது அவருடைய போக்காக இருக்குது. அதனால் சீமான், trichy surya, இந்த savuku shankar, இது எல்லாமே வந்து மூணு மூணு திசைகள் தான். எல்லாமே வந்து சந்தர்ப்பவாதத்தை பயன்படுத்தி தனக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஆடியோ கிடைக்குதா, வீடியோ கிடைக்குதா, தனக்குள்ள ஒரு ஃபைட்டை உருவாக்கணும், அதில் நாலு காசு சம்பாரிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதாயத்தில் வேலை செய்யக்கூடியவங்க தான் இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆடியோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஆடியோ. இது ஒரு பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சி கிடையாது. இது பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சி எல்லாத்தையும் தாண்டி ஒரு அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எஸ்பி ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு லேடி ஆஃபீஸர், ஒரு பொலிட்டிக்கல் யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு புரோக்கராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கரை பார்த்து பயப்படுறாங்க, அவங்கள்ட்ட கைகட்டி பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா இந்த லேடி லாவண்யா அவங்களுடைய கணவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் பாஜகவோட ஓபிசி அணி தலைவருங்கிறாங்க. அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு, அவர் மிகப்பெரிய ரவுடின்னு சொல்கிறாங்க. அவர் மேலே பல கட்ட பஞ்சாயத்து கொலை வழக்குகளே இருக்குது அப்படிங்கிறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு இது வரைக்கும் வெளியே வரல. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம். ஏன்னா மனைவி வந்து ஒரு எஸ்பியாக இருக்கிறாங்க, கணவர் வந்து இவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருக்கும்போது சேர்ந்து வாழ்கிறாங்க, ஒன்றா வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ கணவர் குறித்தான ஒரு பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அது என்னவா டீல் பண்ணப்படும்?
ஒரு கணவர் பாஜக இருக்காரு, பாஜக ஓபிசி அணியினுடைய தலைவராக இருக்காரு, ஒரு பெரிய அடியாள் மாதிரி செயல்பட்டு இருக்காரு அப்படின்னா பாஜக காரன் ஒரு தப்பு பண்ணியிருக்கான், ஸ்டேஷனுக்கு அந்த இஷ்யூ போகுதுன்னு வச்சுங்களேன், இந்த போலீஸை வச்சு அவங்க டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ இதைத்தான் தொடர்ச்சியாக வட இந்தியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பாஜக காரங்க, அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க, ஆர்எஸ்எஸ் காரங்க எல்லாம் போலீஸ் துறையில் மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்கும்போது சாமானிய எளிய ஏழை மக்கள், மற்ற கட்சியை சார்ந்தவங்க யாருமே வந்து குறிப்பாக இஸ்லாமிய வகுப்பை சார்ந்த மக்கள் வந்து தனக்கான நியாயத்தை வந்து காவல்துறையிலிருந்து பெற முடியல அப்படிங்கிறதான் கடந்த 10-15 ஆண்டுகளாக வந்து வட இந்தியாவில் நடந்துட்டு கூடிய விஷயம். இந்த விஷயம் இப்போ தமிழ்நாட்டில் நடக்குதாங்கிற கேள்வி நமக்கு வருது. இங்கே திராவிட இயக்க ஆட்சி நடந்துட்டு இருக்கு, திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய இந்த காவல்துறைக்குள்ள இப்படிப்பட்ட ஆட்கள் உள்ள உட்காந்துக்கிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் அதுக்கு சந்தர்ப்பவாதமாக வேலை செய்ய வெஞ்சிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய annamalai, RN Ravi மாதிரியான ஆட்களுக்கும் இது மாதிரியான தகவல்களை பரிமாறக்கூடிய அரசு தகவல்களை, குறிப்பாக ரொம்ப லா அண்ட் ஆர்டர் குறித்தான முக்கியமான தகவல்களை இப்படி கசிவிட்டிருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்களே அப்படிங்கும்போது தான் பெரிய வேதனையாக இருக்குது. இது உண்மையிலேயே தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்குக்கு பேராபத்தானது. இது மாதிரி ஆட்களை வந்து அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், இது மாதிரியான போலீஸ் அதிகாரிகளையே. ஏன்னா அவங்க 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 காவல்துறை ஒரு தலைபட்சமாக இந்துத்துவ சக்திகளுக்கு செயல்படும் போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களும் தலித் மக்களும் மிக மோசமாக பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்துத்துவா சிந்தனை கொண்டவங்க பெரும்பாலும் ஜாதிய சிந்தனை கொண்டவங்க தான். இந்த ராதாகிருஷ்ணன் யாருன்னு போய் பார்த்தாலே தெரியும், அவர் எந்த குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர், அவருக்கு பின்னாடி என்னென்ன வழக்கு இருக்கு, அந்த ஜாதியை சார்ந்த கட்சிகளை உருவாக்கி வச்சுட்டு அவர் எந்த சமூகத்தை ஒடுக்குறாருன்னு தெரியும். ஸோ அப்போ அங்கே தலித் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கக்கூடிய சக்திகளுக்கு ஆதரவாக காவல்துறை இங்கே செயல்படுது. ஸோ இந்த ஆடியோ அப்படிங்கிறது வெறும் பொலிட்டிக்கல் ஆடியோ கிடையாது. இது உண்மையிலே ஒரு மிக முக்கியமான எல்லாருமே கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு ஆடியோ.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி.